உலகக்கோப்பை ஜெயிச்சுட்டு இந்தியா டெல்லிக்கு திரும்புகிறாங்க. அங்கே பார்த்திங்கன்னா செம வரவேற்பு கிடைக்கிது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரதமர் மோடியை காலையில் சந்திக்கிறாங்க. பிரதமர் மோடி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கார். இதே போன வருஷம் ஃபிஃப்டி ஒரு வேர்ல்டு கப்பு தோற்றப்ப வந்து ஆறுதல் சொல்லிட்டு போனார். ஆனால் இந்த தாட்டி ஜெயித்தோன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கார். எல்லாத்து பிளேயருக்கும் நல்லா பேசுகிறாரு. ஃபோட்டோ எல்லாமே எடுத்துக்கிட்டு சாயங்காலம் பார்த்திங்கன்னா மும்பையிலேருந்து வான்கேடே மைதானம் வர எல்லா பிளேயர்ஸும் பஸ்ஸில் கோப்பையை மக்களுக்கு காமிச்சிட்டு வராங்க. வேறு லெவல் செலிப்ரேஷனாக இருக்குது. கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் கழித்து டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை இந்தியா தூக்கியிருக்கு. அதுக்கு காரணம் இந்திய டீம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு பிளேயரும் வேறு லெவலில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஒவ்வொரு பிளேயருக்கும் பின்னாடி ஒவ்வொரு அசிங்கம், ஒவ்வொரு கேவலம் எல்லாமே இருக்குது. ஒவ்வொரு விமர்சை கூட இருந்துச்சு. இந்த டீமை தான் வச்சுட்டு வேர்ல்டு கப்பை ஜெயிக்க முடியுமா, வாய்ப்பே இல்லை, ஏதோ ஒரு டீமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம், நான் கூட நினச்சேன், ஏன் நீங்கள் கூட நினச்சிருக்கலாம். ஆனால் நிறைய குளறுபடிகள் இருந்துச்சு. ஒன்று ரெண்டு பிளேயர் நல்ல பிளேயர் எடுக்கலை, அதெல்லாம் உண்மை தான். ஆனால் இந்த டீமை வச்சுட்டு நான் ஜெயிச்சு காமிப்பேன், நான் கேப்டன், எனக்கு தேவையானது எனக்கு தெரியும். இன்னும் வேறு லெவலில் ஜெயிச்சிருக்காரு ரோஹித் சர்மா. ரோஹித் சர்மா இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஆளுமை, ஒரு மிகப்பெரிய பிளேயர். அப்படி ஒரு பத்து வருஷம் முன்னாடி சொல்லியிருந்தா யாராவது நம்பியிருப்போமா? நம்பியிருக்கவே மாட்டோம். ஆனால் இவர் ரெண்டாயிரத்தி பதினொன்று வேர்ல்டு கப்பில் தன்னை செலக்ட் பண்ணலைன்னு ரூமை கதவை சாத்திட்டு அழுதார். நான் எந்த ஒரு மேட்சையும் பார்க்க மாட்டேன், நான் வேர்ல்டு கப்பை தூக்குவேன், அந்த நாள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த சபதத்தையும் நிறைவேற்றியிருக்காரு. சொல்லியே ஆகணும். இவர் மேலேயும் நிறைய விமர்சனம் வந்துச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப்பை என்ன தான் ஜெயிச்சுட்டு போனாலும் கடைசியில் கேப்டன்ஷிப் தெரில, லக்கு இல்லைங்க இவருக்கு, டோனி மாதிரி லக்கு இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டே போனாங்க. ஆனால் இன்றைக்கி ஜெயிச்சு ஒரு மிகப்பெரிய கேப்டன், இந்த எம்எஸ் தோனிக்கு அப்புறம் ஒரு பெஸ்ட்டு கேப்டன் அப்படின்னு இவர் சொல்லியே ஆகணும். விராட் கோலி, the king கோலி, இவர் கூடயும் டுவெண்ட்டி பிளேயருக்கு இவர் செட் ஆக மாட்டாருங்க, இவரை தூக்கிட்டு வேறு பிளேயர் எடுக்கலாங்க அப்படின்னு வேர்ல்டு கப் முன்னாடி சொன்னாங்க. ஆனால் Rohit Sharma the best player, இவரை இல்லைன்னா உலகக்கோப்பையை ஜெயிக்க முடியாது அப்படின்னு நிறையா விமர்சனம் உண்டாக்கி இவரை அடமுடிச்சு டீமில் கொண்டு வந்தார். கொண்டு வந்து எந்த ஒரு மேட்ச்லேயும் கிட்டத்தட்ட அரையிறுதி வரை எந்த ஒரு மேட்ச்லேயும் சொல்லிக்கிற மாதிரி ரன் அடிக்கலை. ஓப்பனிங்கில் விளாட வச்சாலும் ஒன்று டக் அவுட்டு, இல்லைனா அஞ்சு ரன்னு, இல்லைனா பத்து ரன்னு அப்படியே அவுட் ஆகிட்டு போகிறாரு. இவரை தூக்கிட்டு பேசாமல் சஞ்சு சாம்சன் ஜெய்ஸ்வாலுக்கு வாய்ப்பு தரலாமே அப்படின்னு சொல்கிற ஒரு கூட்டம். ஆனால் ரோஹித் சர்மா சொல்கிறாரு, ஃபைனல் வந்தோன்னே ஃபைனல் மேட்சுக்காக கூட அவர் பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கலாம், ஆனால் ஃபைனலில் கண்டிப்பாக அடிப்பார், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ஃபைனலில் ரோஹித் சர்மா அவுட்டர் ஆப்பில், ரிஷப் பண்ட் அவுட்டர் ஆப்பில், சூரியகுமார் அவுட் ஆப்பில், number one batsman Suryakumar out ஆப்பில். ஆனால் ரோஹித் விராட் கோலி வேறு லெவல் பேட்டிங்க.
என்னதான் ஸ்லோ, ஆனால் இவர் ஒரு எழுபத்தஞ்சு ரன் அடித்தார். ஆனாலும் ஸ்லோவாக ஆடிட்டாருங்க அப்படின்னு மேட்ச்சு பாதியிலேயே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. விக்கெட்டு போயிட்டுருக்கு. அந்த நேரத்தில் விராட் கோலி அவுட் ஆகியிருந்தால் மேட்ச் என்ன ஆயிருக்கும்? நூற்றி எழுபத்தி அஞ்சு எங்கே நூற்றி ஐம்பதே வந்திருக்காது விராட் கோலி இல்லைனா. அதை சொல்லியே ஆகணும். அதுக்காக தான் அவருக்கு மேன் ஆஃப் விருது கொடுத்துருக்காங்க, அதை சொல்லியே ஆகணும். பும்ரா த மேஜிக்கல் சாம்பியன் பவுலருங்க, சொல்லியே ஆகணும். இவர் மேலேயும் நிறையா விமர்சனம் வந்துச்சு. நல்லா பவுலிங் போடுறாரு, ஆனால் விக்கெட் எடுக்க முடியல, எக்கானமியாக தான் போடுறாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த எக்கானமி தான் இன்றைக்கி மேட்ச் ஜெயிச்சு கொடுத்துருக்குன்னு சொல்ல முடியுமா? எந்த ஒரு பிளேயர்னாலும் அடிக்க முடியலைங்க, சொல்லியே ஆகணும். இவர் ஒரு நாலு ஓவரு பேட்ஸ்மேனை திணற அடிக்குது, இரு பாஞ்சு ரன்னு கூட அடிக்க முடியலைங்க. அப்போனா பார்த்துங்க எவ்வளோ பெரிய பிளேயரு சூரியகுமார் யாதவ். இவரை ஏங்க எடுத்தீங்க? ஃபிஃப்டி வேர்ல்டு கப்பில் இவரை வச்சு போன தாட்டி தோற்று போனோம், இவரை எதுக்கு டீமில் எடுத்தீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. என்ன டுவெண்ட்டி வேர்ல்டு ஃபஸ்ட்டு பேட்ஸ்மேன் சொல்லி எடுத்திருப்பீங்க, ஓகே, ஆனால் இவர் என்ன அடிக்கிறாரு, அடிக்க மாட்டாருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒரே ஒரு மேட்ச் மட்டும்தான் கிட்ட வேறு லெவல் பேட்டிங் ஆடினார். மற்ற மேட்செல்லாம் கொஞ்சம் சொதப்புனாருன்னே சொல்லலாம். ஆனாலும் கடைசியில் எது எனக்கு தேவை, மேட்ச் ஜெயிச்சு கொடுக்கணும், அவ்வளோதானே. பேட்டிங் மட்டும் ஆடி ஜெயிச்சு கொடுத்தா போதுமா? வேறு லெவல் டேவிட் மில்லரோட கேட்சை பிடிச்சி மேட்சையே திருப்பி விட்டார். கப்பு இன்றைக்கி இருக்குன்னா அது காரணம் சூரியகுமார் யாதவும் சொல்லியே ஆகணும், வேறு லெவல். கடைசியாக ஹார்திக் பாண்டியா, உலகமே இவரை எதிர்த்துட்டு இருந்துச்சு. இவரை ஏங்க டீமில் எடுத்தீங்க? மும்பை டீம்ஸ், மும்பை கிரவுண்டு, மு ஹார்திக் பாண்டியா கோ கோ அப்படி சொல்லிகிட்டு இருக்கிற ஹார்திக் பாண்டியாவை இன்றைக்கி அதே மும்பை கிரவுண்டில் கமான் ஹார்திக் பாண்டியா, வேறு லெவல் ஹார்திக் பாண்டியான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் பல சர்ச்சைகள் சொல்லியே ஆகணும். ஐபிஎல்ல சர்ச்சை நடந்துச்சு, ஒரு ஃபேமிலி ப்ராப்ளம், அதெல்லாம் தாண்டி இந்தியாவுக்கு வேர்ல்டு கப்பை ஜெயிச்சு கொடுத்தாரு. இவரோட வாழ்க்கையை இவரோட வாழ்க்கை வேறு லெவல் அனுபவத்தை கொடுத்தாலும் வேறு லெவல் பிரச்சனையை கொடுத்தாலும் அதெல்லாம் தாண்டி நான் ஜெயிப்பேன், என்னோடய டீம் இந்தியாவுக்கு நான் ஜெயிச்சு கொடுப்பேன் கப்பை அப்படின்னு இவரோட வாழ்க்கையை எல்லாருமே ஒரு பாடமாக எடுத்துக்கணும். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் ஒரு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், அந்த முயற்சியை நான் ஜெயிப்பேன், அந்த கஷ்டத்தை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு இவரோட தன்னம்பிக்கை தான் இன்றைக்கி ஜெயிச்சு கொடுத்துருக்கு உலக கோப்பையை. அதை சொல்லியே ஆகணும். இன்றைக்கி உலகக்கோப்பை கையில் இருக்குன்னா அதுக்கு ஒரு காரணம் இவரும் தான். த கங்க்ராச்சுலேஷன்ஸ் இந்தியன் டீம், வேறு லெவல். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கோப்பைகளை இந்தியாவுக்கு ஜெயிச்சு கொடுக்கணும், இந்தியாவுக்கு பெருமையை தரணும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். த Karur Chakravarthi.